வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலந்தை பாதுகாக்க புறப்படுகிறது பிரெஞ்சு ரபேல். குழந்தைகளில் அதிக எடையை பற்றிய விழிப்புணர்வு திட்டங்கள் பலனளிக்கவில்லை. பிரான்சில் ஆகஸ்டில் வெப்பத்தினால் இருநூற்று எண்பது பேர் பலி. சுவிஸில் பாடசாலையில் பாஸ்தா சாப்பிட்ட இருபத்தேழு மாணவர்களுக்கு நோய். போலந்துக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் சென்றது தவறுதலாக நடந்திருக்கலாம், ட்ரம்ப். ஐரோப்பாவையும் மேற்கு மதிப்புகளையும் இஸ்ரேல் காப்பாற்றுகிறது, இஸ்ரேல் அதிபர் கடும் வாதம். உக்ரைனை தாக்கிய ரஷ்ய ஏவுகணையில் சுவிஸ் உதிரி பாகங்கள். இனி விரிவான செய்திகள். போலந்தை பாதுகாக்க புறப்படுகிறது பிரெஞ்சு ரஃபேல். போலந்து நாட்டின் வான்பரப்புக்குள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் சில சுட்டு வீழ்த்தப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு ரஃபேல் விமானங்கள் பாதுகாப்புக்காக போலந்துக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. ஜனாதிபதி மக்ரோன் இதனை அறிவித்தார். நேட்டோ அமைப்பில் உள்ள கிழக்கு ஐரோப்பாவை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் உள்ளதாக தெரிவித்த மக்ரோன், போலந்தின் வான்பரப்பை பாதுகாக்க மூன்று ரஃபேல் விமானங்களை உடனடியாக அனுப்ப உள்ளதாக கூறினார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்குடன் தொலைபேசி வழியாக உரையாடிய மக்ரோன் அதன் பின்னரே இதனை அறிவித்தார். உக்ரைன் மீது நானூற்று ஐம்பது ட்ரோன்களை ரஷ்யா அனுப்பிய நிலையில் அவற்றின் பத்தொன்பது ட்ரோன்கள் போலந்தின் எல்லைக்குள் நுழைந்துள்ளன. அவை அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அவற்றில் டச் எஃப் முப்பத்தைந்து ரக ஆபத்தான ட்ரோன்களும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தைகளில் அதிக எடையை பற்றிய விழிப்புணர்வு திட்டங்கள் பலனளிக்கவில்லை. பல்வேறு நாடுகளில் நடைமுறையில் உள்ள இளம் பெற்றோர்களுக்கான குழந்தை வளர்ப்பு விழிப்புணர்வு திட்டங்கள் பெரும்பாலும் பலனளிக்கவில்லை என ஒரு சர்வதேச ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பெற்றோர்கள் சத்தான உணவு முறை, உடற்பயிற்சி மற்றும் திரை நேர கட்டுப்பாடு பற்றிய தகவல்களை பெற்றிருந்தாலும் அவர்களது குழந்தைகள் அபாயத்திலிருந்து பாதுகாக்கப்படவில்லை. மருத்துவ இதழில் வெளியான இந்த ஆய்வு எட்டு நாடுகளில் நடைமுறையில் இருந்த பதினேழு திட்டங்களை பகுப்பாய்வு செய்தது. ஆய்வாளர்கள் தனிநபர் நடத்தை மாற்றங்களை மட்டும் நோக்கமாக கொண்டது போதாது எனவும் அரசு தீர்வுகள் மிகவும் அவசியம் எனவும் வலியுறுத்துகின்றனர். பசுமை இடங்களை அதிகரித்தல், ஆரோக்கியமற்ற உணவுகளுக்கான விளம்பரங்களை கட்டுப்படுத்தல் போன்ற பொது பணிகள் தேவை என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து ஐம்பதுக்குள் உலகில் பாதி பெரியவர்களும் அதிக எடையுடன் இருப்பர் என்று எச்சரிக்கையுடன் மேற்கொண்டு அறிவுறுத்தப்படுகிறது. பிரான்சில் ஆகஸ்டில் வெப்பத்தினால் இருநூற்று எண்பது பேர் பலி. பிரான்சில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் வெப்பம் காரணமாக இருநூற்று எண்பது பேர் பலியானதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பிரெஞ்சு சுகாதார பணிமனை இந்த அறிக்கையை நேற்று வெளியிட்டது. முந்தைய வருடங்களை விடவும் இந்த வருடம் கோடை மிகுந்த வெப்பம் நிலவிய வருடமாக இருந்தது. நாற்பத்தி மூன்று பாகை செல்சியஸ் வெப்பம் பல நாட்கள் நிலவியிருந்தது. ஜூலை மாதத்தில் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை ஏற்கனவே அதிகரித்திருந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் இருநூற்று எண்பது மரணங்கள் மேலதிகமாக பதிவாகியிருந்தன. ஒவ்வொரு வருட ஆகஸ்டிலும் பதிவாகும் மரணங்களின் எண்ணிக்கையை விடவும் ஐந்து சதவீதம் அதிகமாகும்.
சுவிஸில் பாடசாலையில் பாஸ்தா சாப்பிட்ட இருபத்தேழு மாணவர்களுக்கு நோய். சுவிஸின் பாசல் ஸ்டாட்டில் உள்ள ஸ்டைனர் பாடசாலையில் ஆல்ஃப்ளர் மக்ரோனை சாப்பிட்ட இருபத்தி ஏழு மாணவர்கள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஆல்ஃப்ளர் மக்ரோனை முறையற்ற முறையில் சூடாக வைத்திருந்தமையால் நோய் கிருமிகள் பெருகி இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாசல் ஸ்டாட் உணவு ஆய்வாளர் சம்பவங்கள் குறித்து விசாரித்து சமையலறை செயல்முறைகளை சரிபார்த்து வருகிறார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சமையலறை குழு பல உணவுகளை விற்பனையிலிருந்து திரும்ப பெற்றுள்ளது. மொத்தம் இருபத்தி ஏழு மாணவர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக ருடால்ஃப் ஸ்டைனர் பாடசாலை தெரிவித்துள்ளது. அவர்களில் இருபத்தி நான்கு பேர் ஏற்கனவே குணமடைந்து வகுப்புகளுக்கு திரும்பியுள்ளனர். மூன்று மாணவர்களின் நிலை ஆபத்தாக இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலந்துக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் சென்றது தவறுதலாக நடந்திருக்கலாம், ட்ரம்ப். போலந்து எல்லைக்குள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் நுழைந்த சம்பவம் தவறுதலாக நடந்திருக்கலாம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் உக்ரைனில் தாக்குதல் நடத்திய ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து நாட்டுக்குள் நுழைந்தது. இதனை அடுத்து ரஷ்ய ட்ரோன்களை போலந்து ராணுவம் சுட்டு வீழ்த்தின. நேட்டோவின் உறுப்பினர் நாட்டுக்குள் ட்ரோன்களை அனுப்பிய ரஷ்யாவுக்கு உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்று போலந்தும் உக்ரைனும் நேட்டோ அமைப்பை வலியுறுத்தியுள்ளன. மேலும் நேட்டோ ஒப்பந்தத்தின் பிரிவு நான்கை செயல்படுத்துவதாக போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் அறிவித்துள்ளார். இந்த பிரிவு நேட்டோ அமைப்பை கூட்டி உறுப்பு நாட்டின் பாதுகாப்புகளுக்கு இருக்கின்ற அச்சுறுத்தல்கள் குறித்து விவாதிக்க அனுமதிக்கிறது. இதனிடையே நேட்டோவின் வானெல்லையை பாதுகாப்பதற்காக மூன்று ரஃபேல் விமானங்களை பிரான்ஸ் அரசு அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் வியாழக்கிழமை செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப், இது தவறுதலாக நடந்திருக்கலாம், இருப்பினும் இந்த சூழ்நிலையை கண்டு நாம் மகிழ்ச்சி அடையவில்லை, இந்த பிரச்சினை விரைவில் முடிவுக்கு வரும் என நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் எந்த ஒரு நாட்டின் மீதான தாக்குதலோ போர் நடவடிக்கையோ ஒட்டுமொத்த நேட்டோ அமைப்பின் மீதான செயல்பாடாக கருதப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவையும் மேற்கு மதிப்புகளையும் இஸ்ரேல் காப்பாற்றுகிறது, இஸ்ரேல் அதிபர் கடும் வாதம். காசாவில் நடந்து வரும் போரின் மூலம் ஐரோப்பாவையும் மேற்குலகின் மதிப்புகளை இஸ்ரேல் காப்பாற்றி வருகிறது என அந்நாட்டின் அதிபர் ஐசக் ஹெர்சாக் லண்டனில் உரையாற்றினார். இஸ்ரேல் தங்கள் நாட்டு மக்களின் இரத்தத்தாலும் கண்ணீராலும் ஐரோப்பாவையும் சுதந்திர உறவையும் பாதுகாத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இது உரைக்கு சில மணி நேரங்களுக்கு முன் பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் ஐசக் ஹெர்சாக்கை சந்தித்தார். அப்போது இரு நாடுகளுக்கிடையேயான பல்வேறு கருத்து வேறுபாடுகளை வெளிப்படுத்திய கடுமையான விவாதம் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு கட்டாரில் உள்ள ஹமாஸ் அரசின் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்திய அடுத்த நாளே இடம்பெற்றது. மத்திய கிழக்கில் முக்கிய கூட்டாளியான கத்தாரில் தாக்குதல் நடத்தப்பட்டதை பிரிட்டன் பிரதமர் ஸ்டாமர் கடுமையாக கண்டித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனை தாக்கிய ரஷ்ய ஏவுகணையில் சுவிஸ் உதிரி பாகங்கள். உக்ரைன் தலைநகர் கீவை தாக்கிய ரஷ்ய ஏவுகணையில் சுவிஸின் உதிரி பாகங்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய ஏவுகணை உக்ரைன் அமைச்சரவை கட்டிடத்தை தாக்கியது. பிரதமர் அலுவலகம் மற்றும் பல அமைச்சுகளின் அலுவலகங்கள் உள்ள அந்த கட்டிடம் மீது போர் தொடங்கியதிலிருந்து நடத்தப்பட்ட முதல் நேரடி தாக்குதல் இதுவாகும். ஏவுகணையின் சிதைவுகளை ஆய்வு செய்ததில் அது மேற்கத்திய பாகங்களால் நிரம்பியிருப்பது தெரிய வந்தது. சுவிஸ் நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. உக்ரைன் ஏவுகணையின் படங்களையும் அதில் காணப்படும் பாகங்களின் பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. பட்டியலில் அமெரிக்க, ஜப்பானிய, பிரிட்டிஷ் மற்றும் சுவிஸ் நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட கூறுகள் அடங்கும். இந்த பாகங்களில் சில பல ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டவை என்று தொடர் எண்கள் காட்டுகின்றன. ஆனால் மற்றையவை சமீபத்தில் தயாரிக்கப்பட்டவை. ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உக்ரைன் மீது படையெடுப்பை தொடங்கிய பிறகும் கூட அவை தயாரிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் மீது பொருளாதார தடை ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தல். காசாவில் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை மற்றும் வர்த்தக தடை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக ஐரோப்பிய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் கோரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை மற்றும் பகுதி வர்த்தக தடை மேற்கொள்ள ஐரோப்பிய கமிஷன் திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் நேற்று தெரிவித்தார். காசாவில் நடந்த நிகழ்வுகளுக்கும் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களின் துயரங்களுக்கும் உலகின் மனசாட்சியை உலுக்கியுள்ளன. எனவே காசாவின் எதிர்கால மறுகட்டமைப்பில் கவனம் செலுத்தும் வகையில் பாலஸ்தீன நன்கொடையாளர் குழு காசாவில் அடுத்த மாதம் உருவாக்கப்படும் என அவர் கூறினார்.